ஆன்மீக சந்திப்பில் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடகராசியில் பிறந்தவங்க கவனமாக இருக்க வேண்டிய தசாபுக்தி காலங்கள் எது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடகராசியில் மொத்தம் 3 நட்சத்திரம் இருக்குது. 1 punarpoosam, 2 poosam, 3 ayilyam. இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் கவனமாக இருக்க வேண்டிய காலங்கள் எது அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு punarpoosam. punarpoosam ஏற்கனவே மிதுனத்தில் பார்த்துருந்தாலும் மறுபடியும் நான் சொல்கிறேன். punarpoosam வந்துட்டு யாருடைய கர்மாவை சார்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா சனி கர்மாவை சார்ந்தது. அதனால் லக்னத்துலேருந்து 6ஆம் அதிபதி யாருன்னு பாருங்கள். அந்த 6ஆம் அதிபதியோடைய தசா புக்தி அந்தர சூட்சம காலத்துலேயும் புதன் தசா புக்தி அந்தர சூட்சம காலத்துலேயும் மிகுந்த கவனமோடு இருக்கணும். சரிங்களா? இது வந்துட்டு புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. அடுத்து பூச நட்சத்திரக்காரர்கள். பூச நட்சத்திரக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய தசாபுக்தி காலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு கர்மா இருக்குது. சரிங்களா? அந்த ராகு கர்மா இருக்கவங்க எந்த தசாபுக்தி காலத்தில் கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்துலேருந்து 9ஆம் அதிபதி, ஓகேங்களா? உங்களுக்குன்னு ஒரு லக்னம் இருக்குல்ல, அந்த லக்னத்துலேருந்து 9ஆம் அதிபதி யாருன்னு பாருங்கள். அந்த அதிபதியோட தசாபுக்தி அந்தர சுட்சம காலத்தில் மிகுந்த கவனத்தோடு இருக்கணும். அதே போல் குரு தசாபுக்தி அந்தர சுட்சம காலத்தையும் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். சரிங்களா? இது பூச நட்சத்திரக்காரங்களுக்கு. அடுத்து ayilyam நட்சத்திரக்காரர்களுக்கு. ayilyam நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்கனவே மேஷத்தில் அஸ்வினிக்கு என்ன சொன்னனோ அதே தான். சரிங்களா? அஸ்வினி வந்து சூரிய கர்மாவை சார்ந்தது. அதே போல் ஆயில்யமும் சூரிய கர்மாவை சார்ந்தது. இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் எந்த தசாபுக்தி காலத்தில் ரொம்ப கவனத்தோடு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது தசாபுக்தி காலத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கேது தசாபுக்தி அந்தர சுட்சம காலங்கள் இந்த டைமில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தசாபுக்தி கேது வந்து 7 வருஷம் இருக்கும். சரிங்களா? ஏற்கனவே ஒரு 30 வயசுக்கு மேலே ஆனவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கேது தசையை அனுபவிச்சிருப்பாங்க. அந்த கேது தசையில் என்னென்ன நடந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். கேது தசாபுக்தி அந்தர சுட்சம காலம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் உங்கள் லக்னத்துக்கு 12ஆம் அதிபதியோட தசாபுக்தி அந்தர சுட்சம காலத்தையும் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். சரிங்களா? ஏற்கனவே வந்து இந்த 25 30 வயசுலாம் கிராஸ் பண்ணவங்கலாம் பார்த்தா கண்டிப்பாக வந்து, ஏன்னா புதன் வந்து ஒரு 17 மேக்ஸிமம் 17 வருஷம் வந்துடும். அதுக்கப்புறம் 7 24 வயசு எப்படியும் 24 வயசு மேலே இருக்கும். கண்டிப்பாக கேது தசை அனுபவிச்சே தீரணும், அனுபவிச்சிருப்பாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு நடந்த இன்சிடென்ட் வச்சு நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தது வந்துட்டு 9ஆம் அதிபதி யாருன்னு பாருங்கள். அந்த 12ஆம் அதிபதி யாருன்னு பாருங்கள். அந்த 12ஆம் அதிபதியோட தசாபுக்தி காலத்தில் ரொம்ப கவனமாக இருக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு 12ஆம் அதிபதி புதனாக இருந்தாங்கன்னா உங்களுக்கு இப்போ 25 வயசு கிராஸ் ஆச்சுன்னா ரெண்டுமே முடிஞ்சு வச்சு நீங்கள் ஜாலியாக இருக்கலாம். இருந்தாலும் புக்தி காலம் வரும் எல்லா திசையிலையும், அதில் கவனமாக இருக்கணும். இந்த வீடியோவை தயவுசெய்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கடகராசி சார்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.